கடாரத்தின் கதிரவன் அத்தியாயம் 11. அரசவையில் அக்னி பரீட்சை.
மாமன்னர் இராசேந்திர சோழர் இட்ட அந்த ஆணை ஆதவனின் தலையில் ஒரு பெரும் இடியை இறக்கியது போல இருந்தது. கடாரத்திற்கு ஒற்றர் படையின் தலைவனாகச் செல்வதா? ஒரு எளிய கடலோடிக்கு ஒரு பேரரசின் மிக இன்றமையாத மந்தனமான பணியை அளிப்பதா? அவன் ஒரு கணம் தன் தகுதியையே ஐயுற்றான். ஆனால் மன்னரின் கண்களில் தெரிந்த நம்பிக்கை அவன் ஐயங்களை விரட்டியடித்து அவனுக்குள் ஒரு புதிய ஆற்றலை நிரப்பியது. ஆணை மாமன்னரே, என் இறுதி மூச்சு வரை சோழ நாட்டிற்கு பற்றுடன் இருப்பேன். இந்த பணியை என் உயிரை கொடுத்தேனும் நிறைவேற்றுவேன் என்றான் ஆதவன். அவன் குரலில் இருந்த உறுதி இராசேந்திர சோழரின் முகத்தில் ஒரு மெல்லிய புன்னகையை வரவழைத்தது. நன்று என்றார் மன்னர். ஆனால் இந்த பயணம் அத்துணை எளிதானதன்று. உனக்கு முன் ஒரு பெரும் அறைகூவல் இருக்கிறது. உன்னை தலைவனாக ஏற்றுக்கொள்வதற்கு என் அரசவையில் பலர் உடன்பட வேண்டும். மன்னர் சேனாதிபதி மார்த்தாண்டனை பார்த்தார். மார்த்தாண்டா, நாளை காலை அரசவையை கூட்டு. சோழ நாட்டின் முதன்மை படைத்தலைவர்கள், அமைச்சர்கள் அனைவரும் வரவேண்டும். கடாரப் பயணம் குறித்த முதல் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறும் என்று அறிவி. மார்த்தாண்டன் தலைவணங்கினார். ஆணை வேந்தே. ஆதவா, நீயும் அந்த அவையில் இருக்க வேண்டும். உன் அறிமுகம் அங்கே வெளியிடப்படும். நீ உன் தகுதியை அந்த அவையின் முன் மெய்ப்பிக்க வேண்டும். அது ஒரு தீச்சோதனை. அதில் வென்றால் மட்டுமே நீ கடாரத்திற்கு பயணிக்க முடியும். ஆதவன் தன் வாழ்வில் எதிர்கொள்ளப் போகும் மிகப்பெரிய அறைகூவலுக்கு தன்னை ஆயத்தப்படுத்திக் கொண்டான். இது வாழ்முனையில் நடக்கும் போர் அல்ல, சொல் முனையில், பார்வை முனையில் நடக்கும் போர். மறுநாள் காலை கங்கை கொண்ட சோழபுரத்தின் விண்ணளந்த அரசவை சோழ பேரரசின் வல்லமை வாய்ந்த மனிதர்களால் நிறைந்திருந்தது. அமைச்சர்கள், படைத்தலைவர்கள், அறிஞர்கள் என அனைவரும் தங்கள் தகுதிக்கேற்ற இருக்கைகளில் அமர்ந்திருந்தனர். அவையின் ஒரு ஓரத்தில் ஒரு எளிய வீரனைப் போல ஆதவன் நின்று கொண்டிருந்தான். அவன் நெஞ்சகம் 1000 குதிரை.